ஆகஸ்ட் மாதத்தின் முதல் மைத்ர முகூர்த்த நேரம் மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று மணி ஆறு நிமிடங்கள் முதல் மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. விருச்சிக லக்கணமும் அனுஷம் ஒன்றாம் பாதமும் இணைந்து வரும் இந்நேரத்தின் திதி சுக்ல தசமி திதி, கரணம் தைத்துளை கரணம், யோகம் பிராமிய யோகம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரியது. இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் துவங்குகிறது என்பதால் சிவபெருமானை வேண்டி இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி.